Friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ஒரு திரவ உரம் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எதுக்காக நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, வெயில் காலம் வரப்போகுது இல்லையா? ஸோ மொட்டுக்கருகள், நுனிக்கருகள் அது எல்லாமே வராது. அதே மாதிரி மண் லூஸாகவே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் பலவரம் சந்தையில் கொடுத்தாங்க. இதோட விலை வந்து 100 ரூபா. ஸோ இது என்ன உரம் அப்படின்னா சீவீட் லிக்விட் ஃபர்டிலைசர் தான். சீவீட் தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி மல்லி செடிகள் எல்லாத்துலேயுமே ப்ரூன் பண்ணிட்டேன். சாஃப்ட் ப்ரூனிங் பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா? எல்லா செடிகளையும் மொட்டுலாம் வந்தது. அந்த மொட்டு எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த திரவ உரம் எல்லா மல்லி செடிக்கும் நான் கொடுக்க போகிறேன். ஸோ நம்ம ஏன் உரம் கடையில் 100 ரூபா கொடுத்து வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வரலாம். வெஜிடபிள் வேஸ்ட்டு மட்டும் போட்டால் செடி நல்லா வளராதான்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து என்ன தான் நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டு, சமையலுக்கு யூஸ் பண்ணுற கிச்சன் வேஸ்ட்டு அதெல்லாமே நம்ம போட்டால் கூட செடிகளுக்குன்னு ஒரு சில சத்துக்கள் தேவை. அந்த சத்துக்கள் கொடுக்கும்போது தான் இலைகள் வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்கும், வேரும் கொஞ்சம் லூஸாக இருக்கும், ஆக்சிஜன் கிடச்சி. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் கொடுத்தா தான் செடி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த வெயில் காலத்தில். ஏன்னா லாஸ்ட் இயர் ஃபுல்லாக நான் இந்த மாதிரி உரம் கொடுத்தேன், செடி வந்து டேமேஜ் ஆகலை, நல்லா பச்சை பசேல்னு இருந்தது. அதுவும் ஃபுல்லாக வெயிலில் தான் இருந்தது. ஒரு மொட்டு கருகள், நுனி கருகள் எதுவுமே வரல, ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு மினியேச்சர் ரோஸ் தான், ரெட் கலர் ரோஸ் தான். ஸோ இந்த செடி வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ எவ்வளோ அழகாக தளிர் வருது பாருங்கள். இதுக்கு வந்து திட உரம் நான் கொடுத்தேன். இப்போ வந்து இந்த செடிக்கும் ஒரு திரவ உரம், இப்போ நான் கொடுக்குற உரம் தான் இதுவும் கொடுக்க போகிறேன். எவ்வளோ சூப்பராக தளிர் வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். போன வாரம் கட் பண்ணது இந்த வாரம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. ஸோ இந்த சீவீட் லிக்விட் ஃபர்டிலைசர் வந்து அளவு நான் சொல்லிடுறேன். 5 லிட்டர் தண்ணிக்கு 5 மில்லி லிட்டர் தான். ஸோ இந்த நான் கையில் காட்டினேன் இல்லையா அளவு, அதுதான் 5 மில்லி லிட்டர் ஊற்றுனா போதும். 10 லிட்டர் நீங்கள் தண்ணி எடுத்திங்கன்னா 10 மில்லி லிட்டர். ஸோ அந்தளவுக்கு எடுத்து கொடுத்தா போதும், இதுவே நல்லா போதும். இது வந்து வேர்களை பரப்புமா, தொட்டியில் வந்து வேர்கள் அதிகமாக பரப்பிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் நான் கொடுத்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மாதிரி சாமந்திக்கெலாம் நிறையா ஊற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, கொத்து கொத்தாக உங்களுக்கு பூக்கும்னாங்க. ஸோ அதுவும் நான் கொடுத்துருந்தேன் சாமந்திக்கும். இது வந்து நல்லா சூப்பராக பூக்குது சாமந்தியும். அதனால் மல்லிக்கும் நான் வந்து சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணேன் காமிச்சேன் இல்லையா, அதுதான் மல்லிக்கும் இதை தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் பல்லாவரம் சந்தையில் இது வந்து 100 ரூபா சீவீட் லிக்விட் ஃபர்டிலைசர்னு விற்கிறாங்க, வாங்கிக்கோங்க. இல்லை ஆன்லைனில் சீவீட் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய வரும், அதில் வந்து லிக்விட் வாங்கிக்கோங்க. இதில் வந்து கிரானுவல்ஸ் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அது ஒரு நாளும் யூஸ் பண்ணதில்லை, அதுவும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து ஃபேரி ரோஸ். ஸோ இந்த மாதிரி உரங்கள் கொடுத்தா தான் இந்த மாதிரி ஃபேரி ரோஸ், 7 days rose அதெல்லாமே நிறையா பூக்கள் பூக்குது நமக்கு.
ஸோ வெறும் காய்கறி கம்போஸ்ட் மட்டும் போட்டோம் அப்படின்னா செடிகளில் பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது. உங்களுக்கே பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இடையில உரங்கள் கொடுத்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடுது இந்த செடிக்கு. இப்போது நீங்கள் பார்க்குறீங்களா, தளிர்கள் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டெம் திக்காக இருந்தோன்னா அந்த தளிர்களும் நிறைய வருது நமக்கு. ஸோ அந்த ஸ்டெம் திக்னஸ்க்காக இந்த மாதிரி சத்துள்ள உரம் நம்ம கொடுக்கணும். நம்ம கொடுக்குற வெஜிடபிள் வேஸ்ட்டுலாம் சத்து வந்து கொஞ்சம் கம்மியாகவே தான் இருக்கும். பட் இந்த மாதிரி நம்ம வாங்கி கொஞ்சம் உரம் நம்ம வாங்கி ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா செடிகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். மாவு பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி பூச்சி தாக்குதல் வராது. ஸோ இந்த செடிகளுக்கெலாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அடிக்கடி இதை கொடுக்குறேன். நல்லா இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சாமந்திலே இந்த தடவை எவ்வளோ மொட்டுக்கள் எனக்கு, இதை தான் நான் இடையில கொடுத்துருந்தேன். ஸோ லாஸ்ட் இயரும் இதை வந்து ஒரு வீடியோவாக நான் போட்டிருந்தேன். இது வந்து வெஜிடபிள்ஸ்க்கும் நம்ம கொடுக்கலாம். இப்போ தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரி நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா அதுக்கும் கொடுக்கலாம். இப்போ வந்து தக்காளிக்கு கொடுக்குறேன். ஸோ வெஜிடபிள்ஸ் என்னெல்லாம் வச்சுருக்கீங்களோ அதுக்கும் இதை கொடுங்க. ஏன்னா நமக்கு வெஜிடபிள்ஸ் காய்கறியும் நமக்கு வந்து என்ன ஆகும், பூக்கள் நிறைய பூக்கணும் இல்லையா? பூக்கள் நிறைய பூக்கணும்னா இந்த உரம் கொடுத்தோன்னா பூக்கள் நிறைய பூக்கும். அதுக்கப்புறம் நமக்கு அறுவடை நிறைய கிடைக்கும். ஸோ இது வந்து கலர் காக்கட்டான் எவ்வளோ பூ பண்ணுங்க. ஸோ அந்த செடியே எவ்வளோ பெருசாக போயிருக்குன்னு பாருங்களேன், நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. சுண்டக்காவுக்கும் நான் ஊற்றி விடுறேன். ஸோ வேர்கள் வந்து நல்லா போகணும் அப்படின்னா ஆக்சிஜன் செடிக்கு போய் அதுக்கப்புறம் தான் இது வளர்ச்சி நல்லாயிருக்கும். இது வந்து டபுள் பீன்ஸு இந்த செடி இப்போ தான் வச்சேன், நல்லா வளர்ந்துருச்சு. ஒரு மாதம் தான் ஆகுது இந்த செடி வச்சு. மண் கலவையும் நல்லா கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க. கொக்கோபீட்லாம் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வெயில் காலத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. செடிகள் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் சன்லைட்டில் தான் இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி உரங்கள்லாம் கொடுத்துட்டு வரேன். இப்போ சாமந்திலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. இந்த உரம் நான் கொடுத்ததுனால தான் எனக்கு வந்து இந்த மாதிரி பூக்கள் வருது. ஸோ நான் வந்து தொட்டியும் பாருங்களேன், ரொம்ப பெரிய சைஸ் தொட்டிலாம் கிடையாது. வெறும் வாட்டர் can மூடியில் சின்னதாக கட் பண்ணி தான் வச்சேன். ஆனால் அதுக்கே எவ்வளோ ஃப்ளவர்ஸ்னு பாருங்கள். ரொம்ப பெரிய தொட்டிலாம் கூட நான் தேர்ந்தெடுக்கல. இப்போதைக்கு என்கிட்ட வந்து 8 கலரில் இருக்குது சாமந்தி. இன்னும் டார்க் மெரூன் பூக்கணும், இந்த மாதிரி டார்க்கு பர்பிள் கலர் பூக்கணும். மற்றது எல்லாமே பூத்துச்சு. ஏன்னா அது ரெண்டுமே கொஞ்சம் ஹைப்ரிட் தான். இது வந்து காஷ்மீர் ரோஸ், இதுவும் நல்லா வேர் வந்துருச்சு. கட்டிங்ஸ் போட்ட செடியெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ கட்டிங்ஸ் வந்துருச்சு அப்படின்னு நமக்கு எப்படி தெரியும்னா, அந்த கவரில் தான் நான் ஓட்டை போட்டு வச்சுருக்கேன் இல்லையா? கவர் அப்படியே தூக்கி பார்த்தோன்னா அடியில் வந்து அந்த ஓட்டை வழியாக வேர் தெரியும். ஸோ அதை வச்சு தான் வேர்லாம் வந்துருச்சு அப்படின்னு. இந்த மாதிரி மல்லிக்கும் வேர் வந்துருச்சு. ஏன்னா செடியெல்லாம் வச்சு 40 நாள் ஆகுது. அதனால் நிறைய செடிக்கு வேரும் வந்துருச்சு, தளிரும் வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பன்னீர் ரோஸ்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. டிசம்பர் மாதம் வச்சது இது. இப்போ ஜனவரி முடிஞ்சிருச்சு, இனிமேல் பிப்ரவரியும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் எல்லாத்துலேயுமே ஒரு மாதம் வேர் பிடிச்சது, இப்போ வந்து தளிரும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு மாதம் வரைக்கும் இந்த குச்சி காயாமல் இருந்து அதுக்கப்புறம் தளிர் வருது. இனிமே கட்டிங்ஸ்லாம் வருமா அப்படின்னு தெரியல. கிளைமேட் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவ்வளோ நாள் வந்து ஒரு பனியான கிளைமேட் இருந்தோடனே செடி எல்லாமே நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து மல்லி தான். அது மாதிரி விதை போட்டேன், தொட்டாசினிங்க விதை போட்டேன், அதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. மயில் மாணிக்கம் எல்லாமே நல்லா சூப்பராக வளர்ந்துருச்சு. வெத்தலை கொடி பூ வச்சுருக்கேன், அங்கே பாருங்கள் வெத்தலை கொடி எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்கும் கட்டிங்ஸ். சின்ன கட்டிங்ஸே நல்லா வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் செம்பருத்தி வந்து நாட்டு செம்பருத்தி, ஹைப்ரிட் செம்பருத்தி, அதுக்கப்புறம் பேபி செம்பருத்தி, அது எல்லாமே போட்டேன். அப்புறம் சாமந்தி எப்போவுமே கட்டிங்ஸ் நிறையா வளர்ந்துட்டே இருக்கும். ஹைப்ரிட் செம்பருத்தி, கனகாமரம் எல்லாமே நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் roja poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.